ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிவக திருவிழா 9ஆம் நாள் வழிபாடு, விநாயகருக்கான வழிபாடு. திங்கட்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த வழிபாடு செய்ய போகிறோம். விநாயகன் விண் நாயகன் விண்ணாராய்ச்சிக்காக இந்த உலகம் முழுக்க பயணம் செய்வதற்காக வணிகம் செய்யும் செட்டியார்களுடன் பயணித்த திருமாலின் தத்துவார்த்த உருவகம்தான் இந்த விநாயகன். இந்த விநாயகர் தத்துவம் திருமால் சித்தருக்காக உருவாக்கப்பட்டது என்றாலும் பிற்காலத்தில் அனைத்து சித்தர்களையுமே குறிக்கும் குறியீடாக மாறியது. செட்டியார்களின் பருத்த உடலையும் ஆசிவகத்தின் யானை தலையையும் ஒரு சேர சேர்த்த குறியீடு தான் இந்த விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி எதற்கு கொண்டாடுறோம்னா, 4ஆம் பிறையில சித்தர்கள் அனைவரும் ஒவ்வொரு ஊருக்கும் சென்று மக்களுக்கு ஆசி வழங்குவர், மக்களின் குறைகளை தீர்ப்பர். மக்களுமே சித்தர்களை வரவேற்று போற்றி வணங்குவாங்க. அடுத்த நாள் சித்தர்கள் அனைவரும் மக்களின் படையலெல்லாம் ஏற்றுக்கிட்டு மீண்டும் காட்டிற்கு செல்வாங்க. இதை நினைவு கூர்றதுக்காக தான் களிமண்ணாலான விநாயகரை நம்ம செய்கிறோம். களிமண்ணாலான விநாயகரை விநாயகர் சதுர்த்தி அன்று வணங்கி படையலிட்டு அடுத்த நாள் ஆற்றங்கரையிலேயோ ஏரியிலேயோ போய் கரைச்சிடணும். முக்கியமாக இந்த விநாயகர் சிலையில கோடாரி இருக்கவே கூடாது. கோடாரி வைத்து வணங்குவது விநாயகரே அல்ல, பிசாசை வணங்குவதற்கு சமம். நீங்க வாங்குற களிமண் சிலையில கோடாரி இருந்தாலும் அதை அகற்றிடுங்க. அதை மறைக்கும் விதமா தாமரை பூவை அது மேலே வச்சுக்கலாம். இப்போ நம்ம விநாயகருக்கான வழிபாட்டு பாடலை போட்டு விநாயகருக்கு பூச்சொரிந்து தீபாராதனை காமிச்சு விநாயகருக்கான வழிபாடு செய்ய போகிறோம்.
தமிழின கடவுள் திருமாலே, ஆசிவகம் கொண்டு ஆண்டாயே. பாரதராசன் நீதானே, பாரதம் மீண்டும் தருவாயே. திருச்சி நகரின் மலைக்கோட்டை மீது அமர்ந்து ஆய்ந்து பஞ்சாங்கம் கொடுத்த மூன்றாம் சங்கனே, வினைகள் தீர்க்கும் கரணே. உந்தன் அறிவில் திகழ்வோம் தும்பி முகனே.
திருச்சிரப்பள்ளி திருமாலே மீண்டும் மாய்ந்திட வருவாயே. திருச்சிரப்பள்ளி திருமாலே மீண்டும் மாய்ந்திட வருவாயே.
அரச மரத்து ஐங்கரனே, புத்தனின் போதி மரத்தானே, விசுவாமித்திர.